Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி பக்ஷணத்தில் thenkuzhal எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து எவ்வளோ அரிசி உளுந்தெல்லாம் எடுத்துக்க போகிறோம், இதை வந்து எப்படி நம்ம என்ன மெஷர்மெண்ட்டில் எடுத்துட்டு இந்த மாவை அரைச்சின்னு வந்து அதில் வந்து நம்ம thenkuzhal பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு டேஸ்டியான பக்ஷணம் இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த தேங்குழலுக்கு வந்து அளவு முதல்ல சொல்லிடுறேன் உங்களுக்கு. நாலு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு. நீங்கள் வந்து களைஞ்ச உணர்த்தியோ இல்லைன்னா வறுத்தோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண வேண்டாம். அப்படியே நம்ம வந்து கடையில் வாங்குகிற மாவரிசி இருக்கும் இல்லையா, அந்த மாவரிசியில் வந்து நாலு டம்ளர் அரிசி எடுத்துட்டேன்னா ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பை அப்படியே கலந்து மெஷினில் கொடுத்து நல்லா மாவாக திரிச்சுக்கோங்க. சந்தேகத்துக்கு ஒரு ரவுண்ட் அதை சலிச்சும் எடுத்து வச்சுருங்கோ. அதுதான் எப்பயுமே நம்மளுக்கு சேஃப். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான். ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன கல்லோ மண்ணோ ஏதாவது இருந்ததுனாக்கா நம்மளுக்கு வந்து எண்ணெயில் போடும்போது வெடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும், மேலே எண்ணெய் தெரிச்சிரும். அதனால் அதை வந்து கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாதிரி நாலுக்கு ஒன்றுன்ற ப்ரப்போர்ஷனில் நான் மாவை திரித்து எடுத்துன்னு வந்திருக்கேன். அதுலேருந்து இப்போ ஒரு ரெண்டு கரண்டிலேருந்து ரெண்டரை கரண்டி கிட்ட மாவை இந்த கிண்ணத்தில் போட்டுருக்கேன். இந்த தேங்குழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜீரகம் போட்டுக்கணும் அப்படின்னா ஜீரகம் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஓமம் போட்டுக்கிறது பிடிக்கும்னா நீங்கள் ஓமமும் போட்டுக்கலாம். ரெண்டுத்தில் எது வேணாலும் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். ஸோ இதுக்கு போட்டுண்டாச்சு. இப்போ வந்து இந்த ஈடுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கிறது தான் நல்லது. எப்பயுமே வந்து எண்ணெயில் பண்ணுற எல்லா பக்ஷணங்களுக்குமே உப்பை வந்து எப்பயும் நமக்கு என்ன உப்பு போட்டுப்போமோ அதுக்கு ஒரு துளி கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா பொரிஞ்சு வரும்போது உங்களுக்கு வந்து உப்பு தூக்கலாக தான் தெரியும். அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், இதை எல்லாத்தையும் நல்லா ஈவனாக ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். இந்த வெண்ணெயை வந்து நல்லா இந்த மாவோட ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். தண்ணி வந்து நான் இங்கே ஒரு டம்ளர் கிட்டக்க எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஆனால் இது மொத்தமாக நம்மளுக்கு தேவைப்படுமான்றது தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணியை இதில் விட்டு பிசைஞ்சுக்கலாம். நம்ம வந்து களைஞ்சி உணர்த்தி காய வச்சு நம்ம வந்து மாவு அரைச்சின்னு வருவோம் இல்லையா, அந்த மாவுலையும் thenkuzhal பண்ணலாம், நல்லா இருக்கும். இது இன்னொரு மெத்தட். பச்சையாகவே நம்ம வந்து மாவை அப்படியே அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு அரிசியும் உளுத்தம் பருப்பியையும் அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பேட்சாக போட்டுக்கோங்க. எப்பயுமே வந்து எண்ணெய் பக்ஷணங்கள் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக மாவு வந்து பிசைஞ்சுன்னு வரக்கூடாது. ஒரு கிலோ அரிசிக்கு நீங்கள் வந்து கால் கிலோ உளுத்தம்பருப்பு போட்டு அரைச்சின்னு வரையில்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள். அதை வந்து சின்ன சின்னதாக ஒரு நாலு பேட்சாவோ இல்லை ஒரு அஞ்சு பேட்சாவோ கிளறிக்கோங்க. அதாவது நம்ம கிளறுற மாவு வந்து எவ்வளோ இருக்கணும்னா ஒரு நாலு குழல் இல்லை அதிகபட்சம் ஒரு அஞ்சு குழலுக்குள்ளே நம்ம இந்த கலந்து வச்ச மாவை வந்து புழிஞ்சு எடுத்துடணும் தேங்குழலாக. அதுக்கப்புறம் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக இன்னும் கொஞ்சம் மாவை போட்டு இதே மாதிரி உப்பு, ஜீரகம், வெண்ணெய் எல்லாமே போட்டு கலந்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து தேங்குழல் வந்து ரொம்ப செவந்து போகாமல் இருக்கும். மொத்தமாக மாவை பிசைஞ்சு வச்சுட்டேல் அப்படின்னானாக்கா ஒரு பாதிக்கு மேலே ஆகும்போது உங்களுக்கு மாவு வந்து பழைய மாவு மாதிரி ஆகிடும். உங்களுக்கு புழியும் போது பார்த்தேன்னாக்கா முதல் ஈடு வந்து நல்ல ஒரு கலர் வந்திருக்கும். அது அப்புறம் போக போக பார்த்தேன்னா அந்த கலர் நன்னாவே இருக்காது, ரொம்ப செவந்த மாதிரி ஆகிடும். ரொம்ப மாவு வந்து கெட்டியாக பிசைஞ்சிட்டேல் அப்படின்னானாக்கா உங்களுக்கு புழியறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. அதுக்காக ஒரேடியாக தண்ணி விட்டுறாதீங்கோ, அப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப எண்ணெயை குடித்தா மாதிரி ஆகிடும், நன்னாவும் இருக்காது. இந்த இந்த அளவுக்கு சாஃப்டாக மாவை பிசைஞ்சுட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா சூடாயின்னு இருக்கு. நான் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த thenkuzhal நாழியில் வந்து இந்த மாதிரி அச்சு போட்டுருக்கேன். தேங்குழலுக்கான அச்சு வந்து இந்த மாதிரி போட்டுருக்கேன். ஸோ இப்போ நம்ம thenkuzhal எப்படி புழியறதுங்கிறத பார்க்கலாம். இந்த நாழியில் வந்து கொஞ்சமாக வெண்ணெயை தடவிக்கோங்கோ, இல்லைன்னா எண்ணெயை கூட லேசாக இதில் தடவிக்கோங்கோ. இது எதுக்குன்னா மாவு வந்து இதில் ரொம்ப வந்து ஒட்டிண்டு ஈஷிண்டா மாதிரி ஆகாமல் நல்லா அழகாக உங்களுக்கு வழுக்கிண்டு வந்துடும். இந்த இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக உருண்டைகளாக உருட்டிட்டு இதில் போட்டுக்கலாம். எப்பயுமே வந்து இந்த நாழிக்குள்ளே போடும்போது உள்ளே அடங்கின மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த மேல் மூடியை வச்சு அழுத்தும் போது வெளியில் எங்கேயும் உங்களுக்கு வெளியில் வழிஞ்சு வராமல் மெஸ்ஸப் ஆகாமல் நம்ம வந்து அடுப்பில் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயின்ட்டுருக்கு. thenkuzhal எப்படி புழியறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். எண்ணெய் வந்து ஒரு பக்கம் சூடாயின்ட்டுருக்கு. இந்த thenkuzhal புழியறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிளெயின் கரண்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு வச்சுட்டேன்னாக்கா இதில் வந்து இப்படி அழகாக நீங்கள் வந்து பிழிஞ்சுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கையில் வந்து கொஞ்சம் ஆவி அடிக்காமல் இருக்கும். புதுசாக பண்ணுறவாளானாக்கா கொஞ்சம் கஷ்டப்பட்டுருவா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கரண்டியில் போட்டுன்ட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து கையில் ஆவி அடிக்காமல் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு பேருக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக அழகாக பண்ணிட்டேன்னாக்கா ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ்னு போட்டு நீங்கள் வந்து கவரில் போட்டு டிஸ்ட்ரிபியூஷனுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு சௌரியமாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்கும்போது நம்ம வந்து அழகாக சின்ன சின்ன பீசஸாக தானே வாங்குகிறோம் இல்லையா, இந்த மாதிரி முழுசு முழுசாக. அந்த மாதிரி உங்களுக்கு வரணும்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து அழகாக கரண்டியில் போட்டு அதை அப்படியே அழகாக எண்ணெயில் போட்டு பொரிய விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு இடியும் நான் வந்து ஒரே தரமாக எண்ணெயில் போடுறேன் அப்படிங்கிறதுனால நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டேன். அப்போ தான் நம்மளால் இப்படி ஒன்று ஒன்றா புழிஞ்சு புழிஞ்சு நம்ம வந்து எண்ணெயில் போடுறதுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ எல்லாம் போட்டதுக்கப்புறமா நான் அடுப்பை வந்து நல்லா ஃபுல்லாக பெருசாக வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வரட்டும், நல்லா பொரிஞ்சுண்டு கொஞ்சம் இந்த சத்தம் அடங்கும் போது நம்ம வந்து மொள்ள இதை திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடுது. இப்போ அப்படியே மொள்ளமாக எல்லாத்தையும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி போட்ட பக்கமும் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ நல்லா அப்படியே பபிள் பபிளாக இருக்கு இல்லையா, இந்த சத்தம் வந்து நல்லா அடங்கணும். இதுக்கப்புறமா நம்ம எப்போ வெளியில் எடுக்க போகிறோமோ இதை அப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லாவே வந்து சத்தம் அடங்கிடுது. இதை நல்லா எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துடலாம். எப்படி நம்ம முதல் பேட்சுக்கு பண்ணோமோ அதே மாதிரி இப்பயுமே வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுக்கிறேன். நம்மளோட ரெண்டாவது பேட்சுமே வந்து நல்லா சத்தம் அடங்கிடுது. அவ்வளோதான், நம்மளோட thenkuzhal வந்து ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நம்ம பாக்கி வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி தேங்குழலாக நம்ம எண்ணெயில் போட்டு புழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.